இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 178உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். பிரித்தானியாவில் 24ஆம் ஆண்டில் இதுவரைக்கும் விமான நிலையத்தில் கொண்டுவரப்பட்ட கஞ்சாக்கள், அதாவது பிடிபட்ட கஞ்சாக்களின் நிறை 11 தொன்னாகும். 378 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால் சில ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்த கஞ்சா கொண்டு வர அனுமதி இருந்த போதிலும் அவர்கள் இங்கிலாந்துக்கும் கொண்டு வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இங்கிலாந்தின் வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ள முக்கிய தகவலாக இந்த ஆவணி மாதத்தில் இடைக்கிடை வெப்பமான நாட்களாக இருந்த போதிலும் தொடர்ந்து என்னும் 11-9 செப்டம்பர் வரையும் இந்த வெப்பம் இருக்கும் என்றும் அதன் பின்னர் கூடுதலாக குளிராக இருக்கும் என வானிலை அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கிலாந்து பிரதமர் கியஸ்டின் ராம் அவர்கள் பொது இடங்கள் சீக்ரெட் பிடிப்பதற்கு தடை விதிப்பதற்கிறார். பப்களிலும் பொது இடங்களிலும் சீக்ரெட் பிடிப்பதற்கு தடை விதித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீண்டும் பிரித்தானியா இணைவதற்காக பிரித்தானிய பிரதமர் கியஸ்டின் ராம் அவர்கள் பிரான்ஸ், ஜெர்மனி சென்றிருக்கிறார் கடந்த புதனன்று. இது பற்றி பேசுவதற்கும் மற்றது சட்டவிரோதமான குடியேறியல் பிரித்தானியாவில் வந்தடைவதை பற்றி பேசவும் சென்றிருக்கிறார். இதற்காக சுமார் 10.5 மில்லியன் பவுன்கள் நிதி ஒதுக்கியுள்ளார். இதனால் பயணிகள் ஐரோப்பாவுக்கு தடையின்றி சென்று வர்றதற்காக இந்த முயற்சி செய்வதாக கூறியிருக்கிறார். மேற்கு லண்டனின் நீச்சற் குளம் ஒன்றில் குளோரின் கசிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து 9 பிள்ளைகள், 2 பெரியவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் சேவை LAS தெரிவித்துள்ளது. வேல்ஸ் பண்ணை விளையாட்டு மைதானத்தில் இந்த காவு வண்டியை அழைத்து அங்கே உடனடியாக சிகிச்சை அளித்த போதிலும் 3 சிறுவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது திங்களன்று இன்று காலநிலை சீரற்றதாக இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் இருக்கும் என காலநிலை அவதானிகள் மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. கூடிய இடியுடன் சேர்ந்த மழை, கனமழை எச்சரிக்கை விழிப்புடன் இருக்குமாறு BBC செய்திகள் தெரிவித்திருந்தன. பிரித்தானியாவில் விமான விபத்தொன்றில் விமானி ஒருவர் இறந்திருக்கிறார்.
சென்பீல் என்ற இடத்தில் சி பிரிட்ஜ் என்ற ரோட்டில் அந்த விமானம் விழுந்து நொறுங்கியதில் விமானி தளத்திலேயே மரணித்திருக்கிறார். அவர் ஒருவர் தான் அதை செலுத்தி கொண்டு சென்றிருக்கிறார். இது நேற்றைய தினம் காலை 9:30 அளவில் நடைபெற்றிருக்கிறது. இங்கிலாந்தில் சீரோ பகுதியில் சனியன்று ஒரு வீட்டில் ஒரு ஆணின் சடலமும் 3 பிள்ளைகளின் சடலமும் கண்டுபிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக அவருடைய தாயாரை இப்போது கூட்டிச் சென்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது கொலையா அல்லது என்ன நடந்தது என்று அறிவதற்காக. பிரித்தானியாவில் பெரிய நிறுவனங்கள் பணக்காரர்களும் பிரித்தானியாவை விட்டு வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இத்தாலி, துபாய், சுவிஸ் ஆகிய இடங்களுக்கு செல்வதாக அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. இது வரும் மாதங்களில் ஏற்பட இருக்கும் வரவு செலவு திட்டத்தின் செயல்பாடாக இருக்கலாம் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. 31/8/24 அன்றுடன் இங்கிலாந்து பிரின்ஸ் டயானா அவர்கள் இறந்து 27 வருடங்கள் நிறைவடைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் 2030ஆம் ஆண்டு 8000க்கும் குறைவான குழந்தைகளே பிறக்கும் என டென்மார்க் பிரதமர் மெட்டா பிரெடிக்சன் அவர்கள் செய்தி மகாநாட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மகிழ்ச்சியற்ற வளர்ச்சியாகும் என்கிறார் அவர். மேலும் இப்போது தொடர்ந்து புதிய வகை நோயொன்று மிருகங்களை தாக்கி இருக்கிறது. ஆடு மாடுகளுக்கு தொற்றும் இந்த நோய் டென்மார்க்கிலும் விட்டு வைக்கவில்லை, அங்கும் தொடர்ந்து இருக்கிறது. இது ஐரோப்பிய நாடுகளிலும் பல இடங்களில் பரவி வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை நகுலவதி தில்லைதேவன். நன்றி.